எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளை மார்கழி 1, நிலைவாசலில் கிருஷ்ணனை நினைத்து இதை கடைப்பிடியுங்கள். பெரிய பணக்கார யோகம், செல்வ செழிப்புடன் குடும்பம் மேன்மையடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மார்கழி அப்படின்னாலே பெண்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். அது என்ன சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, அந்த தெருவில் இருக்கிற பெண்கள் எல்லாமே தலையில் ஸ்கார்ஃப் கட்டிக்கிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அது 4 மணியாக இருக்கலாம், 5 மணியாக கூட இருக்கலாம். ஏன்னா ரொம்ப 4 மணினா ரொம்ப ஏர்லியாக இருக்கும், கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால வீட்டில் தெரு லைட்லாம் போட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து சுழுந்து ஒருத்தர் வீட்டில் இந்த கோலம், நான் இன்றைக்கி இந்த கோலம் போடுறேன், நாளைக்கு இந்த கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த மார்கழியில் கோலம் போடுறது ரொம்ப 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 பிரபல்யமானது. கிருஷ்ணர் சொன்ன மாதிரி மார்கழி இந்த மாதத்தில், தமிழ் மாதத்தில் நான் மார்கழியாக திகழ்கிறேன்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த மாதம் முழுவதும் கிருஷ்ண பகவானை நினச்சி, கண்ணனை நினச்சி நம்ம இந்த விசேஷத்தை நம்ம செய்யறது ரொம்ப நல்லது. அதுவும் அந்த வைகுண்ட ஏகாதசி என்பது பெருமாளுக்கு உரிய அந்த நாள் இந்த மார்கழி மாதத்தில் தான் வரும். மெயினாக நம்ம என்ன பண்ணுவோம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் தினந்தோறும் எழுந்திருப்போம். இது எது எப்படி முடியாதவங்க கூட இந்த மாதத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் சுமாராக தான் கோலம் போட தெரியும், அதனால் நான் கொஞ்சம் தப்பாக போட்டிருந்தா தவறாக எண்ணிக்காதீங்க. இப்போ இந்த மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு விளக்கேற்றுறதுக்கு நம்ம வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு கூட விளக்கேற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நிலைவாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றி வச்சுருங்க. எது எப்படி இருக்குதோ நம்ம ஃபஸ்ட்டு நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் விளக்கை ஏற்றுங்க. இந்த ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தை கடைப்பிடிச்சாலே நீங்கள் என்ன கேட்டாலும், நீங்கள் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, கன்னி பெண்களை வந்து இந்த மாதத்தில், ஏன்னா ஆண்டாள் விரதம், பாவை விரதம்னு சொல்லி கடைப்பிடிச்சி இந்த மாதத்தில் தான் மார்கழி விரதம் இருந்து தான் அவங்க வந்து கிருஷ்ணனை போய் அடைஞ்சாங்க ஆண்டாள். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதத்தில் பெண் பிள்ளைகள், வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள், கன்னி பெண்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு இந்த கோலம் போடுறத வச்சுக்க சொல்லுங்கள், அவங்களால போட சொல்லுங்கள், அவங்கள விட்டு. இது போடும் பொழுது என்ன ஆகும்னா, நல்ல ஒரு கணவன் நமக்கு, நீங்கள் எந்த மாதிரி ஒரு கணவன் அமையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு கணவன் நமக்கு உங்களுக்கு அமைவார். இது வந்து நான் என்னோட அந்த குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகளை விட்டு இதை செய்ய சொல்லுங்கள். முக்கியமாக அது ஒரு விசேஷமானது. அதில் அடுத்தது பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கொடுக்கறது எல்லாமே பண்ணுவோம். இப்போ நான் வந்து காவி ஜஸ்ட்டு சும்மா போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப அழகாலாம் கோலம் போட வராது, கொஞ்சம் சுமாராக போடுவேன். அதை வச்சு நான் காவி கொடுத்து விளக்கேற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு இந்த டவுட்டு வரும், நிலைவாசலில் இதை செய்ய சொல்கிறீங்களாமா, அது என்னது அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம தெருவில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுருங்க. உங்களுக்கு வந்து சின்ன கோலம் தெரிஞ்சால் கூட சின்ன கோலம் போடுங்க. எல்லாரும் பெரிய கோலம் போடுறாங்க, எனக்கு பெரிய கோலம் போட தெரியாது, நான் பெரிய கோலம் போடாமல் சின்ன கோலம் போடாமல் சும்மாவே விட்டுறேன் அப்படின்ற மாதிரி செய்யவே செய்யாதீங்க. அதே மாதிரி சாணம் ஃபஸ்ட்டு தெளிங்க. சாணம் கிடைக்கல என்னால், அதனால் சாணி பவுடர்னு விற்கிதேம்மா, அதை வாங்கிட்டு வந்து தெளிக்கலாமான்னு கேட்காதீங்க, வாங்காதீங்க, அது வேண்டாம். நீங்கள் வந்து மஞ்சள் தண்ணியில் கலந்துட்டு அந்த மஞ்சள் நீரை நல்ல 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 தெருவாசலில் தெளித்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டு இந்த மாதிரி ஒரு காவி கொடுத்தீங்கன்னாலே ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம். நிறைய அழகழகாக கோலம் போடுற பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப அழகழகாக போடுறாங்க. எனக்கே கண்ணை பறிக்குது அவங்க கோலம் போடுறத பார்க்கும் பொழுது. நமக்கு இந்த மாதிரி அந்த வளைவு வரலையேன்னு கூட நான் நினைப்பேன். சரி, உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு, சில பேருக்கு அது கூட தெரியலம்மா, நான் என்னால் எனக்கு இந்த நட்சத்திரம் மட்டும்தான் போடுங்க. அந்த நட்சத்திரத்தையே தினம் போட்டு அதற்கான இந்த ஒரு காவியை நீங்கள் கொடுத்தீங்கன்னாலே மங்களகரம், நம்ம வீட்டுக்கு பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, 108 சுத்து எந்த கோவிலாக இருந்தாலும், நீங்கள் பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருந்தாலும் ஓகே தான், முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி தான், கோவில் வந்து 108 சுற்று சுற்றி வந்தீங்கன்னா இந்த மாதத்தில், ஏன்னா மார்கழி மாதம் என்பது ரொம்ப ரொம்ப நிறைய பேர் தெரியாதவங்க சொல்கிறது வந்து பீட மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்கள் நினச்சிக்காதீங்க. தெய்வத்துக்குரிய மாதம் இது மார்கழி என்பது. அதுவும் பெருமாளுக்குரிய மாதம். பெருமாளை நினச்சி நீங்கள் இந்த மாதம் விரதம் இருந்து, விரதம்னா என்ன, காலையில் ஒரு வேளை சாப்பிடாம இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். விரதம்னா பெரிய விரதம்லாம் கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் இந்த மாதிரி இந்த ஒரு மாதம் முழுவதும் 108 வலம், 108 சுற்று அந்த கோவிலை சுற்றி வாங்க. ஒரே ஒரு நாள் சுற்றினா கூட போதுங்க. மாதத்தில் ஒரு நாள் இன்றைக்கி என்னால் இந்த வலம் வர முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க போய் 108 சுற்று சுற்றிட்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்தில் எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இந்த உபயம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு நாள் அபிஷேகம் நான் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் தினம் தினம் உபயம் கொடுப்பாங்க ஒரு சில கோவிலுங்களில். அந்த ஊரில் இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு ஒரு நாளைக்கு நான் இன்றைக்கி உபயம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபிஷேக பொருட்கள், மாலை, பிரசாதம் இதெல்லாம் வந்து இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. அதை நம்ம பணம் கொடுத்து நம்ம குடும்பத்தோட பேரை சொல்லி குடும்பத்துக்காக, குடும்ப நலனுக்காக இந்த மார்கழி மாதத்தில் இந்த உபயத்தை கொடுங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அப்படி சப்போஸ் இல்லைம்மா, ஒரு சில கோவிலுங்கள்லாம் 6000 கேட்குறாங்க, இப்போல்லாம் 5000 கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் என்ன முடியும்? பால் முடியும். பால், பன்னீர் இதெல்லாம் சுலபமான பொருட்கள், அபிஷேக பொருட்கள் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தெய்வத்து மேலே ஊற்றுவாங்க.
பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், விபூதி வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், அடுத்தது சந்தனம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச அந்த அபிஷேக பொருட்களை ஏதாவது ஒரு பொருள் உங்கள் கைகளால். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அந்த கால நேரத்தில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு காலையிலே என்ன பண்ணுவோம், குளித்து முடிச்சிடுறோம். தினம் தலை குத்தணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா பனி பெய்யுது. அதனால் குளிச்சுட்டு ஒரு நாள் தலை குளிச்சிருங்க சுத்தபத்தமாக. ஏதாவது தீட்டு திடுக்காக இருந்தால் மட்டும் தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லாதவங்க நான் தினந்தோறும் கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தினந்தோறும் மார்கழி மாதம் முழுவதும் தினந்தோறும் கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, என்ன நினைச்சாலும் நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும். நம்ம கேட்காமையே நம்மளுக்கு கிருஷ்ண பகவான் நமக்கு கொடுப்பார். அதுக்காக கிருஷ்ணர் கோயிலுக்கு மட்டும்தான் போகணுமா, கண்ணன் வந்து பெருமாள் கோயிலுக்கு மட்டும்தான் போகணுமான்னு நினைக்காதீங்க. பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. சிவன் எந்த கோவிலாக இருந்தாலும், அதை சொல்கிறேனே, எந்த கோவிலாக இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அவ்வளவும் நம்ம வீட்டில் நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் இந்த மாதத்தில் ஒரு சில விஷயங்கள் செய்யலாம், அதையும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இந்த மார்கழி மாதத்தை உற்சாகத்தோட பெண் பிள்ளைகள் அலாரம் வச்சு எழுந்து வீட்டில் இருக்கிற பெண்களாகட்டும் ஒரு நிமிஷம், ஏன்னா நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சுட்டு வந்து நீங்கள் சமைச்சு பாருங்களேன். அந்த மாதவிடாய் சமயத்தில் கூட ஒன்றும் தேவையில்லை, அந்த நிலைவாசல் விளக்கெல்லாம் கூட முன்னாடி எடுத்து வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களையோ ஆண்களையோ ஏற்ற சொல்லலாம். ஏற்ற சொல்லிவிட்டு நம்ம தலை குளிச்சுட்டு போயிட்டு இந்த தண்ணி தெளித்து கோலம் போடலாம். அதே மாதிரி சமையல் அறையிலையும் நீங்கள் ஒரு விளக்கேற்றி வைங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் நம்மளுக்கு அந்த கடன் பிரச்சனை இந்த விடுதலை கிடைக்கும். நம்மளுடைய நிம்மதி நம்மளுக்கு அதீதமாக கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளுக்கு கைவிடப்பட மாட்டாங்க. இந்த தெய்வமாகப்பட்டது அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு கோவில் நம்மளால் முடிஞ்சது ஒரு கோவிலுக்காவது ஒரு தடவை போய் 108 வலம், சின்ன கோவிலாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன கோவிலாக இருக்குது இது, நான் இது 108 வலம் வரேன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த 108 வலம் வர்றதுக்குள்ளேயே அடுத்த மார்கழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன நினச்சிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறி இருக்கும். இது ஒரு உண்மையான உண்மை. வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.